சற்று முன் congress கட்சியில் இணைந்தார் vanathi srinivasan. rahulganthi யை சந்தித்ததால் பரபரப்பு, அதிர்ச்சியில் modi. அதாவது கோவையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்காக தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin விமானம் மூலம் கோவைக்கு நேற்று முன்தினம் காலை வருகை தந்தார். முதல்வருக்கு திமுக சார்பில் உற்சாக வரவேற்பு கொடுக்கப்பட்டது. இதனையடுத்து கோவை அரசு கலைக்கல்லூரியில் தமிழ் புதல்வன் என்ற திட்டத்தை முதலமைச்சர் mk Stalin துவங்கி வைத்தார். அந்த திட்டத்தினால் பயன்பெறும் மாணவர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் டெபிட் கார்டுகளை வழங்கினார். அந்த வகையில் இந்த திட்டத்தின் மூலம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளிகள் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் தமிழ் வழியில் பயின்று உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. பின்னர் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் 40 கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள உயிரியல் துறை மற்றும் சமூக அறிவியல் துறை ஆகிய துறைகளுக்கான புதிய கட்டடங்களையும் அவர் திறந்து வைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் vanathi srinivasan உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவை அரசு கலைக்கல்லூரியில் நடைபெற்ற தமிழ் புதல்வன் திட்டம் துவக்க விழாவில் வானதி சீனிவாசனுக்கு விழா மேடையில் இடம் ஒதுக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி நிறைவடைந்த பின்னர் புறப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் வானதி சீனிவாசனுடன் சிறிது நேரம் பேசினார். அதேபோல் இது குறித்து vanathi srinivasan கூறியதாவது: தமிழ் புதல்வன் நிகழ்ச்சியில் பங்கேற்றதற்கு முதல்வர் தனக்கு நன்றி தெரிவித்தார். இந்த கல்லூரி தன்னுடைய தொகுதியில் வருகின்றது என அவரிடம் தெரிவித்தேன். மேலும் கோவை விமான நிலைய விரிவாக்கம் தொடர்பாகவும் கோவை தெற்கு தொகுதி உட்கட்டமைப்பு தொடர்பாகவும் நேரில் பேச நேரம் ஒதுக்க முதலமைச்சர் ஸ்டாலினிடம் கோரிக்கை விடுத்தேன். அவர் கண்டிப்பாக பேசலாம் என்று தெரிவித்துள்ளார். வரும் 18ஆம் தேதி கலைஞர் நாணயம் வெளியீட்டு விழாவில் பங்கேற்க வேண்டும் என்று முதல்வர் தனக்கு அழைப்பு விடுத்துள்ளார். அனைத்து கட்சி தலைவர்களும் பங்கேற்கின்றனர், நீங்களும் பங்கேற்க வேண்டும் என முதல்வர் தன்னிடம் சொன்னார் என்றார் vanathi srinivasan. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து திமுக நடத்தும் நிகழ்ச்சிகளுக்கு வரவேற்பு கொடுத்து வருகிறார் vanathi srinivasan. இதற்கு உதாரணமாக கடந்த 2 முறை கோவை வந்த ஸ்டாலின் நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்ட புகைப்படங்களும் அவர் பேசிய வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. அதற்கேற்றாற்போல் இவர் திமுகவில் இணைவதாகவும் ஒரு தகவல் பரவி வந்தது. ஆனால் vanathi srinivasan அவர்கள் கடந்த ஒரு வருடமாகவே பாஜக மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருவதாகவும் விரைவில் அவர் congress கட்சியில் இணைவதற்கான முயற்சியில் இறங்க உள்ளதாகவும் இதற்காக அவர் rahulganthi யை நேரில் சந்தித்து அதிகாரப்பூர்வமாக congress கட்சியில் இணைவார் என்றும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. அதன் பேரிலேயே தற்போது congress கட்சிக்கு ஆதரவு தெரிவித்து வரும் திமுக கூட்டணியின் நிகழ்ச்சியில் தொடர்ந்து vanathi srinivasan பங்கேற்று வருகிறார் என்ற தகவல் பாஜக தலைமையான பிரதமர் modi அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.